அதிகாரம் 38. ஊழ். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. பணம் சேர்வதற்குரிய விதி இருந்தால் முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். பேதை படுக்கும் இலவூழ் அறிவகற்றும் ஆகலுள் உற்ற கடை. தாழ்வதற்குரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதைப்படுத்தும். உயர்வதற்குரிய விதி இருந்தால் அறிவு மேன்மையுறும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். ஒருவன் நுட்பமான நூல்களை கற்றிருந்தாலும் அவனுடைய உண்மை அறிவே மிகுந்து நிற்கும். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதல் வேறு. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. அதுவே ஒருவரை செல்வந்தராகவும் மற்றொருவரை அறிஞராகவும் ஆக்குகிறது. நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. நல்ல செயல்களை ஆற்ற முற்படும் போது அவை தீமையில் சென்று முடிந்து விடுவதும், தீய செயல்களை ஆற்ற முற்படும் போது அவை நன்மையில் முடிந்து விடுவதும் இயற்கை நிலை எனப்படும். பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம. தமக்கு உரிமை இல்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்திருந்தாலும் அது நம்மை விட்டு சென்றுவிடும். தமக்கு உரிமை உள்ளவற்றை எவ்வளவு தூரத்தில் கொண்டு போய் போட்டாலும் மீண்டும் அது தம்மிடமே திரும்பி வந்து சேரும். வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தல் அரிது. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை முறையை ஒட்டி நடக்காவிட்டால் ஒருவர் எவ்வளவு பொருள் குவித்திருந்தாலும் அதன் பயனை அனுபவித்தல் என்பது அரிதே ஆகும். துறப்பார்மன் துப்புரவில்லார் உரற்பால ஊட்டா கழியுமெனின். துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்னும் விதி ஏழைகளை தடுத்திருக்கவில்லை என்றால் அவர்கள் துறவியர்கள் ஆகியிருப்பார்கள். நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவதெவன். நல்லது நடக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் நாம் தீயது நடக்கும்போது மட்டும் மனம் கலங்குவது ஏன்? ஊழிற் பெருவழி யாவுள மற்றுந்தன் சூழினும் தான்முந்துறும். ஒருவன் விதியை வெல்ல நினைத்து வேறொரு வழியை முயற்சித்தால் அந்த வழியிலும் விதியே முன்னே வந்து நிற்கும். நன்றி.